ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தொகுதி ரெண்டு கணக்கு. இந்த காணொளியில காண இருப்பது பின்ன வகுத்தல்.
வியாபாரியிடம் இருபது கிலோ எடைகள் ஒன்று இருந்தது. ஒரு நாள் அது கீழே விழுந்து நான்கு துண்டுகளாக நொறுங்கிவிட்டது. ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொரு விதமாக இருந்தது. ஆனாலும் அவற்றைக் கொண்டு அரை கிலோ முதல் இருபது கிலோ வரை எடை போடலாம். எனில் ஒவ்வொரு துண்டின் எடை எவ்வளவு?
நாலரை கிலோகிராம், ஒன்றரை கிலோகிராம், அரை கிலோகிராம், பதிமூன்றரை கிலோகிராம். இந்த நான்கு துண்டின் எடை கொண்டு நாம் இருபது கிலோ வரை எடை போட முடியும். ஒரு பள்ளியில் முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் பனிரெண்டு மாணவர்கள் பங்கேற்றனர். முகாம் தலைவர் மாணவர்களை இரண்டு பேர் கொண்ட குழுக்களாக பிரிக்க விரும்பினார். எனில் எத்தனை குழுக்கள் அங்கு இருக்கும்? ஆறு குழுக்கள். இரண்டில் ஒன்று. இதனுடைய பெருக்கல் தலைகீழி எப்படி மாறும்னு பார்க்கலாம். தொகுதி பகுதி இரண்டும் இடம் மாறும். பாருங்க, பகுதியில் இருக்கிற ரெண்டு தொகுதிக்கு போகும், தொகுதியில் இருக்கிற ஒன்று பகுதிக்கு மாறும். இன்னொரு கணக்கு பாருங்க, ஐந்து. ஐந்து என்பது தொகுதியை குறிக்கும். அப்போ பகுதி என்னவா இருக்கும்? பகுதி வந்து கொடுக்கவில்லை என்றால் அதில் ஒன்று இருப்பதாக அர்த்தம். அப்ப இதனுடைய பெருக்கல் தலைகீழி தொகுதியில் உள்ள ஐந்து பகுதிக்கும் பகுதியில் உள்ள ஒன்று தொகுதிக்கும் மாறும். பாருங்க, ஒன்று தொகுதிக்கு செல்கிறது, தொகுதியில் உள்ள ஐந்து. ஒரு பின்னத்தினுடைய பெருக்கல் தலைகீழிய பெருக்குனா என்ன வரும்? விடை ஒன்று. பாருங்க, ஒன்பதில் ஒன்று, அதனுடைய பெருக்கல் தலைகீழி ஒன்னில் ஒன்பது. பெருக்குனா தொகுதியும் தொகுதியும் பெருக்கணும், பகுதியும் பகுதியும் பெருக்கணும். அப்ப விடை ஒன்று. அதே போல ஒன்றில் எட்டு, அதனுடைய பெருக்கல் தலைகீழி எட்டில் ஒன்று, இதனுடைய விடையும் ஒன்று. நான்கில் பதிமூணு, இதனுடைய பெருக்கல் தலைகீழி ஒன்று போட்டோம்னாக்கா ஒன்று. எனவே பின்னம் மற்றும் அவற்றின் தலைகீழியின் பெருக்கற்பலன் எப்பொழுதும் ஒன்று ஆகும். ஆறு லிட்டர் நீரை அரை லிட்டர் பாட்டிலில் மாணவர்களுக்கு கொடுக்க விரும்பினால் எத்தனை மாணவர்களுக்கு நீர் புட்டிகள் கிடைக்கும்? இந்த ஆறு லிட்டரில் எத்தனை அரை லிட்டர்கள் உள்ளன? இதுதான் வினா. இப்போ நாம ஒரு ஒரு லிட்டரா கணக்கு வச்சுக்கிட்டோம்னாக்கா எத்தனை மாணவர்கள்னு பார்க்கலாமா? ஆறு லிட்டர்னா அப்போ ஆறு லிட்டர்னா ஒரு ஒரு லிட்டரா கொடுக்க போறோம். இப்போ எத்தனை பேர் வருது? ஆறு பேர். அதாவது நீரின் அளவு ஒருத்தருக்கு ஒரு லிட்டர். எத்தனை? ஆறு வகுத்தல் ஒன்று. எத்தனை பேர்? ஆறு பேர். புரியுதா? சரி, இப்ப அதே ஆறு லிட்டர் நீரை அரை லிட்டர் புட்டியில் மாணவர்களுக்கு கொடுக்க விரும்புறோம். பாருங்க எத்தனை வருது? அரை லிட்டரா கொடுக்க விரும்புறோம். எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆறு வகுத்தல் அரை. எத்தனை வருது? மொத்தம் பனிரெண்டு பேர் வருது. ஆறு பெருக்கல் இரண்டு. இது எப்படி வருது? என்ன மாற்றம் இருக்கு பாருங்க. இந்த வகுத்தல் குறி பெருக்கலா மாறி இருக்கு. இரண்டில் ஒன்றினுடைய பெருக்கல் தலைகீழி போட்டிருக்கிறோம். அது ரெண்டையும் பெருக்குனா பனிரெண்டு. இதே போல ஒரு லிட்டருக்கு ஆறு பேரு, அரை லிட்டருக்கு பனிரெண்டு பேரு. இதே கால் லிட்டர்னு போட்டோம்னா இருபத்தி நாலு பேருக்கு கிடைக்கும். ஆறு லிட்டர் நீரை இப்பொழுது கால் லிட்டர் புட்டியில் மாணவர்களுக்கு கொடுக்க விரும்பினால் எத்தனை நீர் புட்டிகள் கிடைக்கும்? கால் லிட்டர் ஆறு வகுத்தல் கால் லிட்டர், அதாவது நான்கில் ஒன்று. எப்படி கண்டுபிடிக்கணும்? ஆறு வகுத்தல் குறியை எடுத்துட்டு பெருக்கல் குறி, நான்கில் ஒன்றினுடைய பெருக்கல் தலைகீழி நான்கு. ஆறு பெருக்கல் நான்கு இருபத்து நான்கு. ஒவ்வொரு வட்டமும் பாதியாக பிரிக்கப்பட்டுள்ளன. பிரிக்கப்பட்ட ஒவ்வொரு பகுதியும் அவ்வட்டத்தின் அரை பகுதியை குறிக்கும். அவ்வாறு கிடைக்கும் அரை பகுதிகளின் எண்ணிக்கை ஆறு வகுத்தல் இரண்டில் ஒன்று. எத்தனை அரை வட்டங்கள்? அதுதான் கேட்குறாங்க. ஆறு முழு வட்டத்துல எத்தனை அரை? அப்போ ஆறு வகுத்தல் அரை.
எத்தனை அப்படியே எண்ணிக்கிட்டே வாங்க, எத்தனை இருக்குன்னு சொல்லுங்க. எத்தனை அரை வட்டம் என்பதை எண்ணிக்கிட்டே வரணும். ஆ எத்தனை வந்தது இப்போ? ஒவ்வொரு பெரிய வட்டம் முழு வட்டத்துல இருந்து ரெண்டு ரெண்டு வட்டம் இருக்குது. அப்போ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, மொத்தம் எத்தனை வருது? பனிரெண்டு. இப்போ எப்படி வருது? ஆறு வகுத்தல் ரெண்டில் ஒன்று, ஆறு வகுத்தலுக்கு பதிலாக பெருக்கல், ரெண்டில் ஒன்னினுடைய பெருக்கல் தலைகீழி ரெண்டு, ஆறு ரெண்டு பனிரெண்டு. ஸோ இந்த மாதிரி பின்ன வகுத்தலை நாம போடணும். ஒரு செயல்பாடு நான்கில் மூன்று வகுத்தல் நான்கில் ஒன்று. இதனுடைய பொருள் நான்கில் மூன்றுல எத்தனை நான்கில் ஒன்று இருக்கிறது? இதுதான் வினா. அப்ப நான்கில் மூணு என்பது நான்கா பிரிச்சு மூன்று கட்டத்தை வண்ணமிட்டிருக்கோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நாம எப்படி போடணும்? நான்கில் மூன்று வகுத்தலை பெருக்கலா மாத்தி நாலில் ஒன்னினுடைய பெருக்கல் தலைகீழி ஒன்றில் நான்கு. அப்போ இதுல தெ படத்தை பார்த்தோன்னே தெரியுது நான்கில் ஒன்று எத்தனை இருக்குன்னு தெரியுது. எத்தனை இருக்கு பாருங்க, மூன்று வருது. அப்போ இதுதான் இதனுடைய விடை. அப்ப நான்கில் மூன்று பெருக்கல் ஒன்றில் நான்குல என்னுடைய விடை மூன்று. நான்கு நான்கும் பொது காரணி, அதை எடுத்துட்டோம்னா மீதி இருக்கிறது மூன்று. அப்ப நான்கில் மூன்றில் மூன்று முறை நான்கில் ஒன்று உள்ளது. கந்தன் இரண்டில் ஒன்று துண்டு கட்டிகையை இரண்டில் ஒன்று துண்டு கட்டிகையை இரண்டு நபர்களுக்கிடையே பகிர விரும்புகிறார் எனில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும் பங்கு என்ன? இப்ப இந்த படத்துல என்ன இருக்கு பாருங்க, இரண்டில் ஒன்று காட்டுதா? இத ரெண்டு நபர்களுக்கு, அதாவது இரண்டில் ஒன்று மட்டும், முழு கட்டிகை கிடையாது, இரண்டில் ஒரு பகுதி மட்டும்.
இதை ரெண்டு பேர் கொடுக்குறாரு. அப்ப என்ன ஆகும்? இரண்டில் ஒன்றை மறுபடியும் இரண்டா பிரிக்கிறோம். பிரிச்சா என்ன வரும்? நான்கில் ஒன்று, நான்கில் ஒன்று. இத நாம வழக்கமா எப்படி போடணும்? இரண்டில் ஒன்று. எதை எத்தனை பேர் கொடுக்கணும்? இரண்டு பேருக்கு கொடுக்குறோம். அப்ப எப்படி எழுதணும்? இரண்டில் ஒன்று, இந்த வகுத்தல் குறிக்கு பதிலாக பெருக்கல் குறியும், இந்த க இறுதியாக இருக்கிற இரண்டினுடைய பெருக்கல் தலைகீழி. அப்போ விடை நான்கில் ஒன்று. இது போல நாம போட கத்துக்கணும். ஒரு கலப்பு பின்னத்தை ஒரு கலப்பு பின்னத்தால வகுக்க போறோம். வகுக்கிறதுக்கு முன்னாடி கலப்பு பின்னத்தை என்ன மாத்தணும்? தகா பின்னமா மாத்திடணும். மாத்துனதுக்கு அப்புறம் வகுத்தல் குறியை எடுத்துட்டு பெருக்கலாகவும் ரெண்டில் ஏழினுடைய பெருக்கல் தலைகீழியும் போடணும். இப்போ சாதாரண பெருக்கல் மாதிரி தான் இப்போ நம்ம ஈஸியா போட்டுடலாம். பொது காரணியே ஒன்றா இருந்தால் ஒன்றா எழுதிக்கலாம். எழுதிட்டு அதுக்கப்புறம் கூட போடலாம். இப்போ ரெண்டுக்கு ரெண்டு பொது காரணி இருக்கு, அதனால ஒன்றா எழுதியிருக்கிறேன். மீதி இருக்கிறத பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். அப்போ விடை என்ன வரும்? ஏழில் ஒன்பது. இரண்டுக்கும் ரெண்டுக்கும் பொது காரணி ஒன்றுன்றதால் அது கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது ஏழில் ஒன்பது. மறுபடியும் நம்ம அதை கலப்பு பின்னமாக எழுதிடணும். ஒன்பதுல எத்தனை ஏழு இருக்கு? ஒன்று. மீதி எவ்வளோ இருக்கு? இரண்டு. அப்போ இரண்டு மேலே போட்டுட்டு ஏழை கீழே எழுதணும். அடுத்து இன்னொரு கணக்கு. எண்ணெய் தகர பெட்டியில் ஏழரை, அதாவது ஏழு ரெண்டில் ஒன்று லிட்டர் எண்ணெய் இருக்கிறது. அதை ரெண்டரை லிட்டர், அதாவது ரெண்டு ரெண்டில் ஒன்று லிட்டர் அளவுடைய புட்டியில் ஊற்றினால் எத்தனை புட்டிகள் தேவைப்படும்? இது என்ன கணக்கு? இது ஏழரை லிட்டர் டின்னை ரெண்டரை ரெண்டரையா பிரிக்கணும். அப்படின்னா எத்தனை பிரிப்பீங்க? அப்படின்னா என்ன அர்த்தம்? வகுத்தல். இது என்ன பின்னம்? இது கலப்பு பின்னம். தகா பின்னமா மாத்திடணும். மாத்தினதுக்கு அப்புறம் வகுத்தல் குறிய எடுத்துட்டு பெருக்கலா போட்டு ரெண்டில் ஐந்தினுடைய தலைகீழி ஐந்தில் ரெண்டை போடணும். இப்ப பொது காரணிய தனித்தனியா பிரிக்கணும். ரெண்டு ரெண்டு பதினைந்து ஐந்து. இப்ப ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் பொது காரணி ஒன்று தான்றதால அது நம்ம எடுத்துடலாம். பதினைந்தில் எத்தனை ஐந்துன்னு மட்டும் பார்த்தா போதும், மூன்று. அப்போ எத்தனை புட்டி நிரப்பலாம்? மூணு புட்டியில நாம நிரப்புனா ஃபுல்லாயிடும். அப்போ ஏழரை லிட்டர் எண்ணெயை நிரப்ப மூணு புட்டிகள் தேவைப்படும். எவ்வளோ? ரெண்டரை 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 லிட்டர். ஆறு மீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பியினை ஒன்றரை மீட்டர் நீளமுடைய சிறிய கம்பிகளாக வெட்டினால் எத்தனை சிறிய கம்பிகள் கிடைக்கும்? இதுக்கு என்ன பொருள்? வகுத்தல். ஆறு மீட்டர் வகுத்தல் ஒன்றரை மீட்டர். அப்போ கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றிக்கணும், பெருக்கல் தலைகீழி போடணும். இப்போ பொது காரணியை வச்சுட்டு நம்ம ஈஸியாக கணக்கு போடலாம். இல்லை பெருக்கிட்டு கூட அப்புறமா நம்ம போடலாம். மேலே தொகுதி தொகுதி பெருக்குனா பன்னிரெண்டு, ஒன்று மூணு பெருக்குனா மூன்று. இப்போ பன்னிரெண்டுக்கும் மூணுக்கும் பொது காரணி கண்டுபிடிச்சி போட்டோம்னா நான்கு. அப்போ எத்தனை துண்டுகள்? நான்கு துண்டுகளாக கம்பியை வெட்டலாம். இதுதான் இதனுடைய விடை, நான்கு கம்பிகள். ஐந்தில் எத்தனை நான்கில் ஒன்றுகள் உள்ளன? ஐந்து வகுத்தல் நான்கில் ஒன்று. ஐந்து தொகுதி இருக்குது, பகுதி இல்லைன்னா என்ன பண்ணணும்? ஐந்து கீழே ஒன்று போட்டுக்கலாம். வகுத்தல் குறியை எடுத்துட்டு பெருக்கல் குறி. நான்கில் ஒன்றின் தலைகீழி ஒன்றில் நான்கு. அப்ப பெருக்குனா இருபது. இதுதான் இதனுடைய விடை. அடுத்து மூன்றில் ஒன்று வகுத்தல் ஐந்து. இங்கேயும் ஐந்து மட்டும் தனியா இருக்கிறதால ஐந்து தொகுதி என்று எடுத்துக்கொண்டு பகுதியில ஒன்று இருப்பதாக பொருள். அப்போ மூன்றில் ஒன்று வகுத்தல் குறிய பெருக்கலா மாத்தணும். ஒன்றில் ஐந்தினுடைய பெருக்கல் தலைகீழி ஐந்தில் ஒன்று. இப்போது தொகுதி தொகுதியை பெருக்கிக்கோ, பகுதி பகுதியும் பெருக்கிக்கோ. ஐந்து வகுத்தல் இரண்டு இரண்டில் ஒன்று இன் மதிப்பை காண். இங்கேயும் ஐந்துக்கு கீழே ஒன்று இருப்பதாக பொருள். வகுத்தல் குறியை எடுத்துட்டு பெருக்கல் குறி. இரண்டில் ஐந்தினுடைய பெருக்கல் தலைகீழி ஐந்தில் இரண்டு. அப்போ தொகுதியும் தொகுதியும் பெருக்கிக்கலாம், பகுதி பகுதியும் பெருக்கிக்கலாம். இல்லைன்னா ஐந்து ஐந்து பொது காரணி ஒன்று. எனவே மீதி என்ன இருக்கு? ஒன்றில் இரண்டு. இரண்டை ஒன்றால் வகுத்தா அதே இரண்டு தான் வரும். ஒன்று இரண்டில் ஒன்று வகுத்தல் இரண்டில் ஒன்று. கலப்பு பின்னமா இருக்கு, அதை தகா பின்னமா மாத்திக்கோ. வகுத்தல் குறிய பெருக்கலா போடு. இரண்டில் ஒன்றினுடைய பெருக்கல் தலைகீழி இப்போ சுருக்கணும்னா இரண்டு இரண்டு வகுத்தா ஒன்று வரும். அப்போ மூணு பை ஒன்று. மூன்றை ஒன்றால் வகுத்தா மூன்று.
எட்டு ரெண்டில் ஒன்னை நான்கு நாலில் ஒன்னால் வகுத்தல். கலப்பு பின்னத்தை கலப்பு பின்னத்தால வகுக்க போறோம். அப்ப என்ன பண்ணணும்? தகா பின்னமா மாற்றி வச்சுக்கணும். தகா பின்னமா மாற்றினதுக்கு அப்புறம் வகுத்தல் குறியை எடுத்துட்டு பெருக்கலா போட்டுட்டு நாலில் பதினேழினுடைய பெருக்கல் தலைகீழி பதினேழு பதினேழு ஒரே புது காரணி வர்றதால அதை ஒன்றா எழுதிட்டு மீதி பக்கத்தில் எழுதியிருக்கிறேன். அப்போ விடை ரெண்டில் நான்கு. இதை சுருக்கணும்னாக்கா இரண்டு. இதுதான் இதனுடைய விடை. இப்போ நாம் ஒரு புதிர் கணக்கு பாடல். கட்டியால் எட்டு கட்டி காலரை முக்கால் மாற்று வியாபாரி சென்று விற்றார். சிறு பிள்ளை மூன்று பேர்கள் கட்டியும் கொணாது கணக்கிலும் பிசக்கொணாது கட்டியாய் பகிர வல்லார் கணக்கினில் வல்லவராய வல்லவராவார். இதுக்கு என்ன விளக்கம்? ஒரு வெல்லம் விற்கிற வியாபாரியுடன் வெவ்வேறு எடை கொண்ட எட்டு வெள்ளக்கட்டிகள் இருந்துச்சு. அது கால் கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ. அவர் மூணு பிள்ளைகளை அழைத்து அந்த வெள்ளக்கட்டிகளை சமமாக பிரித்து கொள்ள சொன்னார். பிள்ளைகள் தங்களுக்குள் எப்படி சமமாக பிரித்து கொள்வார்கள்? இதுல ஒரு குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு எடையிலும் உள்ள வெள்ளக்கட்டி பார்த்தீங்கன்னா கால் கிலோவில் ஐந்து கட்டியும், அரை கிலோவில் ரெண்டும், முக்கால் கிலோவில் ஒன்றும் இருக்கு. இத சமமா பிரித்து கொடுக்கணும். இதுதான் வினா. பிரிக்கலாமா? மூணு பேருக்கு சமமா பிரிச்சு கொடுக்கணும். ஒரு வியாபாரி, அவரிடம் என்ன இருந்துச்சு? கால் கிலோ வெல்லம், அரை கிலோ வெல்லம், முக்கால் கிலோ வெல்லம் அப்படின்னு அவர்கிட்ட இருந்தது. சரி, இப்போ கால் கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ அப்படின்னா என்ன? கால் கிலோனா இருநூற்றி ஐம்பது கிராம், அரை கிலோனா ஐநூறு கிராம், முக்கால் கிலோனா எழுநூத்தி ஐம்பது கிராம். இதுதான் இதனுடைய பொருள். சரி, கால் கிலோனா இருநூத்தி ஐம்பது கிராம்ல எத்தனை இருந்துச்சு? எத்தனை இருந்தது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து இருந்துச்சு. இதனுடைய மொத்த எடை எவ்வளோ? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிராம். ஐநூறு கிராம்ல எத்தனை இருந்தது? இரண்டு. இதனுடைய மொத்த எடை ஆயிரம் கிராம். முக்கால் கிலோவில் எத்தனை இருந்தது? ஒன்று. மொத்த எடை எவ்வளவு வருது? மொத்தம் வந்து மூவாயிரம் கிராம்.
இப்போ இந்த மூவாயிரம் கிராம மூணு பேருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். அப்போ எவ்வளோ வருது? மூவாயிரம் கிராம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் ஆயிரம் கிராம். ஆயிரம் கிராம்னா என்ன அர்த்தம்? ஒரு கிலோ கிராம். சரி, பார்க்கலாமா? மொத்தம் மூவாயிரம் கிராம். கால் கால் கிலோவா ஐந்து இருந்தது, அரை அரையா இரண்டு இருந்தது, முக்கால் கிலோவா ஒன்னே ஒன்று இருந்துச்சு. இப்போ ஒருத்தருக்கு தரணும், இன்னொருத்தருக்கு தரணும், மூணாவது ஆளுக்கும் தரணும். எப்படி தரணும்? சமமாக இருக்கணும், உடைக்கக்கூடாது, பிரிக்கக்கூடாது. சரி, இப்போ கொடுக்கலாமா? சரி, என்ன ஆகும்? நமக்கு மொத்தம் எவ்வளோ வந்தது? மூவாயிரம் கிராம். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கிலோ. ஆயிரம் கிராம் என்பது ஒரு கிலோ கிராம். சரி, பிரிக்கிற பாரு. முதல் ஆளுக்கு எவ்வளோ வருது பாரு? ஒரு கால் கிலோ போயிடுச்சு. இன்னொரு கால், இன்னொன்று வந்துடுச்சா? ஒரு கிலோகிராம் வந்துடுச்சு. அடுத்து இரண்டாவது ஒருத்தருக்கு அரை கிலோ, இன்னொரு அரை கிலோ, இவருக்கு ஒரு கிலோ வந்துடுச்சு. மூணாவது ஆளுக்கு முக்கால் கிலோ, மீதி இருக்கிற ஒரு கால் கிலோ சேர்ந்தோம்னா இவருக்கும் ஒரு கிலோ. அப்போ மூணு பேருக்கும் ஒரு கிலோகிராம், ஒரு கிலோகிராம், ஒரு கிலோகிராம் என சரிசமமாக பிரித்து கொள்வார்கள். இதுதான் அந்த புதிருக்குடைய வினா. பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே வந்து சேரும். அனைத்து வீடியோவிலும் நீங்கள் அது உள்ளே இருந்து எடுத்துக்கலாம்.